பிப்ரவரி இறுதி வரைக்கும் பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் தொடர வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எத்தனை நாட்கள் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு காணப்படும் அப்படிங்கிறது பலரும் கேட்டிருந்தீங்க. அதிகாலை நேர பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் இந்த மாத இறுதி வரைக்கும் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பகல் நேர வெப்பநிலையும் நாளுக்கு நாள் கணிசமாக உயர்ந்து வருகிறது நம்ம பார்க்கிறோம். உள் மாவட்டத்தில் பல பகுதிகளில் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. கடலோர மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கடலோர மாவட்டங்களிலும் வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகி வருகிறது. இது மேலும் படிப்படியாக தீவிரமடையுமா அப்படிங்கிறதையும் மழை எப்பொழுது தமிழ்நாட்டில் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் மிக விரிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவல் முழுமையாக கிடைக்கும். தமிழகத்தில் பிப்ரவரி இறுதி வரை பனிப்பொழிவு பொறுத்தவரை தொடர வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பாக மார்ச் முதல் வாரத்திலிருந்து கடுமையான வெப்பம் பகல் நேரங்களில் தீவிரமாக தொடங்கிரும். ஏற்கனவே ஜனவரி மாதத்தை ஒப்பிடும்போது இரண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் அதிகரிச்சிருக்கு. சரியாக நமக்கு மார்ச் முதல் வாரத்திலிருந்து பகல் நேர வெப்பநிலை மேலும் தீவிரமடைய தொடங்கி பல பகுதிகளிலும் வறண்ட வானிலையும் பனிப்பொழிவும் குறைகிறது அப்படிங்கிறதுனால, ஏன்னா மார்ச் முதல் வாரத்தில் பெரிதளவில் பனிப்பொழிவு எதிர்பார்க்க முடியாது, பனிப்பொழிவும் ஒரு பக்கம் குறையும் அப்படிங்கிறதுனால வெப்பம் பொறுத்த வரைக்கும் மேலும் அதிகரிக்கும். வரக்கூடிய பிப்ரவரி இருபது பிறகு படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை கணிசமாக உள் மாவட்டத்தில் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் முதல் வாரங்கள் இந்த காலகட்டங்களில் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலையானது அதிகரிக்கும். முதலாவதாக உள் மாவட்டங்கள் தான் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போகுது. ஏன்னா பிப்ரவரி இருபதுக்கு அப்புறம் ஈரோடு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வெப்பம் பதிவாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மார்ச் முதல் இரண்டு வாரங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உள் மாவட்டங்கள் முதலாவது கவனமாக இருங்க. ஏன்னா முதல்ல உங்களுக்கு தான் வெப்பம் அதிகரிக்கும், அதுக்கப்புறமா தான் கடலோர டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஆண்டு மார்ச் முதலே கோடை காலம் தொடங்கிரும். அதனால் கோடை காலம் வந்து மே மாதத்துல தான் வரும்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. இந்த வருஷம் கோடை காலங்கள் பொறுத்த வரைக்கும் மார்ச் முதல் வாரத்திலேயே நமக்கு வந்து தொடங்கிவிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் மிகுந்த உஷாராகவும் இருந்து கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் வறண்ட வானிலையே காணப்படும். மேக கூட்டங்கள் அதிக அளவு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ சென்னை முதல் குமரி வரை எடுத்துக்கிட்டோம்னாலுமே கூட எந்த பகுதிகளிலும் மேக கூட்டங்களை நம்ம பார்க்க முடியாது. எல்லா இடங்களிலும் நமக்கு வந்து வறண்ட வானிலையே காணப்படும். பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்திருக்கும். உறுதியாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வருவதற்கான வாய்ப்புகள் ஏதேனும் இருந்தால் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைக்கு மழை வாய்ப்புகள் எதுவும் இல்லை. பகல் நேர வெப்பநிலை மட்டுமே நமக்கு தொடர்ந்து மிஞ்சும்.
பிப்ரவரி இறுதியில் மழை வருமான்னு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. பிப்ரவரி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணில் மழை வருமான்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இல்லை. மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி இறுதி வரைக்கும் ரொம்ப குறைவாக இருக்குது. பகுதியான மழை கிடைக்கும். அது எந்தெந்த மாவட்டத்தில் எப்பொழுது அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள் நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு நமக்கு எல்லா இடங்களும் நூறு சதவீதம் வறண்ட வானிலையே காணப்படும். அதிக அளவு வெப்பம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்கள் இருக்கும். அதிகாலையில் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். மார்ச் முதல் வாரத்திலிருந்து பனி பனிப்பொழிவுகள் குறைந்து வெப்பநிலையானது தீவிரமடைய தொடங்கும். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்களில் கனமழை தீவிரமாகும் போது உறுதியாக உங்களுக்கு நம்ம தேதிகள் முதற்கொண்டு நம்ம அறிவிக்கிறோம். அதுவரை பொறுமையாக காத்திருங்கள்.